வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் நல்ல ஒரு உரைப்பான சிப்பி தான் செய்ய போகிறோம். அது வந்து ஒரு பலகார வகையை சேர்ந்தது தானே, என்ன சிற்றுண்டின்னு சொல்லிக் கொள்ளலாம்.
சிற்றுண்டின்னு சொல்லலாம்.
இது வந்து இனிப்பாகவும் செய்து கொள்ளலாம். யோசிப்பீங்க என்னடா சிப்பி ஏண்டா என்னாண்டு. இதை வந்து
வெட்டு பலகாரம் வந்து கூடுதலாக சொல்லுவேணும். அதை விட ஒரு சாமத்தியை விட கல்யாண வீட்டில் வந்து கூடுதலாக இருக்கும். அங்கே வந்து இனிப்பாக இருக்கும்
இனிப்பாக இருக்கும். கட்டாயம் அந்த பலகாரம் ஒன்று இருக்கும்.
இருக்கும்.
அதை விட இந்த வெட்டு பலகாரம் வேறு சில்லறை பலகாரம்னு சொல்லிக் கொள்கிறாங்க.
ஓ
ஏன்னா இந்த பலகாரம் வந்து பொலிவானது. கொஞ்சம் மாவில் செய்தாலும் நிறைய பலகாரம் கிடைக்கும். எல்லாருக்குமே பெரும்பாலும் அது இனிப்பாக செய்ய தான் தெரியும். நாங்கள் இன்றைக்கு வந்து நல்ல உரைப்பான பலகாரமாக தான் அதை செய்து காட்டப்புறோம். அதோட தொடர்ச்சியாக மழை, என்ன 2 நாளாக மழை.
ஓ இப்போ 2 நாளாக மழை. இந்த பலகாரம் வந்து நாங்கள் இன்றைக்கு செய்ய வலிக்கிட்டது காரணம் இந்த மழை நேரத்தில் தெரியும் தானே, ஏன்னா இந்த கூடுதலாக வந்து நறுக்கு நொறுக்கு தீனி சாப்பிட்றதுக்கு எல்லாரும் ஆசைப்படுவீங்கன்னா அப்படியான நேரங்களில் வந்து இது வச்சு வச்சு சாப்பிடலாம்.
அதை வந்து சாப்பிடலாம். ஒரு டீயோ பிளேன் டீயோட வந்து நாங்கள் ஒரு பனியலுக்கு போட்டு வச்சு விட்டால் அது கிடக்கும், கன நாளைக்கு இருக்கும். கடையில் வாங்காமல் நாங்கள் அதை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம்.
அப்போ இன்றைக்கு அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன?
நாங்கள் இப்போ வந்து சிப்பி பலகாரம், வெட்டு பலகாரம் என்றே சொல்லிக்கொள்வோம். என்ன உரைப்பான வெட்டு பலகாரம் செய்ய தொடங்க அப்புறம் என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்டா, இது வந்து பச்சையாக கோதுமமாக எடுத்துருக்கிறோம்.
ஓ
இது அவிக்கவோ இல்லை வறுக்கவோ இல்லை, 1 கிலோ அளவில் எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி 25 கிராம் அளவில் செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறோம். அதோட கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், உப்பு, தேங்காய், இவ்வளவு தான் இந்த பலகாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருள். அதோட வந்து நீங்கள் அந்த செத்தல் மிளகாய் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். முதல் நான் இப்போ அடுப்பு மூட்டப்புறேன். மழை நேரத்தில் விறகுகள் எல்லாம் உள்ளுக்கு தான் வச்சுருக்கோம் வேணும். ஏன்னா யோசிப்பீங்க மழைக்கு என்னென்னு நாங்கள் வெளியில் இந்த வீடியோ செய்கிறோமான்னு சொல்லி. இப்போ மழை விட்டுருக்குது. இப்போ ஏன்னா இப்போ நாங்கள் இருக்கிற பகுதி வந்து கொஞ்சம் புட்டியன்றபடியாக இந்த பகுதியில் வந்து இந்த நிலம் வந்து ஆக ஊறாது, ஈரம் தான்.
விட்டுருக்குதோ.
நாங்கள் கீழே இது பொலித்தீன் விரிச்சிட்டு இருக்கிறோமே.
ஆனால் எங்களுக்கு மழைக்கெல்லாம் கச்சான் எல்லாம் டக்குன்னு முளைச்சிடும். இப்போ கடும் மழை என்றால் கச்சான் அழுகி போடும்.
டக்குன்னு முளைச்சி மழை போடும்.
இப்போ இது வந்து கொஞ்சம் விட்டு விட்டு பெய்கிற மழையில் வழியாக கச்சான்லாம் டக்குன்னு முளைச்சிடும், தண்ணி விட தேவையில்லை.
இது ஓரளவுக்கு பரவாயில்லை இந்த மழை. அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜிகை வந்து இந்த செத்தல் மிளகாய், பெருஞ்சீரகம், அதோட வந்து கருவேப்பிலையை சும்மாவே வறுத்தெடுக்க போகிறோம். எண்ணெய் கொண்டும் போடாமலுக்கு வறுத்தெடுக்க போகிறோம். அதை ஏன் வறுக்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு நல்லா இடிபடுறதுக்காக தான் வறுத்தெடுக்க போகிறோம். இதுவே நீங்கள் இன்றைக்கு வெயில் இல்லாதபடியாக நாங்கள் இப்போ வறுத்து போட்டு செய்கிறோம். வெயிலுன்னு சொல்லி சொன்னால் இந்த கருவேப்பிலையும் அதோட சித்தல் மிளகாயும் வெயிலுக்கு காய வச்சு போட்டும் இடிச்செடுத்து கொள்ளலாம் வறுக்காமலுக்கு. முதல் நாங்கள் பெருஞ்சீரகத்தை போட்டு வறுப்போம். பெருஞ்சீரகம் எரிஞ்சு போயிடும். அளவான நெருப்பில் வச்சு வறுக்க வேணும். பெருஞ்சீரகம் எங்களுக்கு வறுபட்டது காணும். அதோட பார்த்திங்கன்னா செத்தல் மிளகாயும் போட்டு வறுப்போம்.
இது கொஞ்சம் காரமாக இருக்கும் வறுக்க. ஏன் சொல்லுங்க, வருந்தாஜிக்கையில் வறுக்க
ம். எண்ணெய் விட்டால் தெரியாதுண்ணா.
ஓ அது நல்லா மொறுமொறுப்பாக வந்துட்டால் எங்களுக்கு இடிக்கிறது வந்து சுகமாக இருக்கும்.
ம்.
இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் துண்டு மிளகாயும் சேர்த்து கொள்ளலாம். நல்ல செத்தல் மிளகாய் வறுபட்டது காணும் நாங்கள் இறக்குவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவேப்பிலையும் வறுத்தெடுப்போம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் அதுக்கு கிடக்குது என்ன
ஓ, சட்டிக்கு கிடந்துருக்குண்ணே.
கருவேப்பிலையோட சேர்ந்து இருந்திருக்கு. கருவேப்பிலை எங்களுக்கு வறுபட்டது காணும், அதை நாங்கள் இறக்குவோம். முதல் நாங்கள் பெருஞ்சீரகத்தை நல்ல பவுடராக அடிப்போம். பெருஞ்சீரகம் அடிப்பட்டது காணும் எங்களுக்கு. வறுத்து வச்சிருக்கிற செத்தல் மிளகாயை அடிப்போம். செத்தல் மிளகாய் அடிக்கிறதான் கொஞ்சம் கஷ்டமான இந்த உரலில் இடிபட்டுரும் நல்லா
இந்த உலக்கைய முறையிலும் கருங்கல்லோடியாய் டக்குன்னு இடி விடும்.
இடிபட்டு. அதனால் செத்தல் மிளகாயும் இடிபட்டது காணும். நாங்கள் அடுத்ததாக வந்து கருவேப்பிலையும் அடிக்க போகிறோம். கருவேப்பிலை ஒரு அறுவல் நுறுவலாக அடிபட்டால் காணும். எங்களுக்கு கருவேப்பிலையெல்லாம் இடிபட்டுட்டு இனி நாங்கள் இறக்குவோம். இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கோதுமை மாவோடையே சேர்த்துக்கொள்வோம் இடித்தது எல்லாத்தையும். அடுத்ததாக வந்து நாங்கள் மா குழைக்க போகிறோம். இது நாங்கள் எப்படி குழைக்கிறோன்னு சொல்லி சொன்னால், ரொட்டி மா என்ன பருவத்துக்கு குழைப்போமோ அதே பருவத்துக்கு குழைச்சா சரி. இன்னும் அதிலும் பார்க்க ஒரு கொஞ்சம் நாங்கள் ஐதாக குழைச்சா சரி. இந்த மா வந்து கொஞ்சம் இறுக்கம் இல்லாமல் குழைச்சா சரி. தேவையான அளவு உப்பை வந்து நாங்கள் இந்த சுடுதண்ணிக்கே சேர்க்கிறோம். சுடுதண்ணியாண்டா இது நல்ல கொதி தண்ணி இல்லை, ஒரு நிகக்கண் அளவு சூடு அப்படித்தான் இருக்கும். வழமையாக நாங்கள் ரொட்டிக்கு எந்த பருவத்தில் மா குழைக்கிறதுக்கு எடுக்கிறோமோ அந்த பருவத்தில் தண்ணி எடுத்தால் சரி. இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் இதை கலந்து விடுவோம். இந்த பெருஞ்சீரகம் எல்லாம் இந்த வறுத்து போட்டு அடித்தா வந்து நல்ல வாசமாக இருக்கும்.
ம்.
இப்போ நாங்கள் அளவளவாக தண்ணி விட்டு குழைச்சி கொள்வோம். இப்போ நாங்கள் குழைப்போம். தண்ணியை வந்து நாங்கள் உடனே அப்படியே ஊற்றக்கூடாது, அளவளவாக விட்டால் சரி.
பார்த்திங்கன்னா நாங்கள் உருண்டையாக அப்படியே உருட்டி எடுத்துட்டோம். கொஞ்சமாக நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு குழைப்போம். நாங்கள் நல்ல வடிவாக குழச்சி எடுத்துட்டோம். இனி வந்து அளவளவான உருண்டையெல்லாம் பிடிச்செடுப்போம். நாங்கள் வந்து அளவளவான உருண்டையிலெல்லாம் உருட்டி எடுத்துட்டோம். இனி இதை வந்து நாங்கள் தட்டி தான் எடுக்க போகிறோம். நல்ல மெல்லிசாக தட்ட வேணும். நாங்கள் தட்டக்கு முதல் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் இந்த தாஜிக்கான் பொரிச்சு எடுக்க போகிறோம். அப்போ இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு கொதிக்க வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சிப்பி வந்து தட்டுறதுக்கு வந்து நல்லா தட்டையான நிறைய எடுத்துக்கொண்டீங்கன்னா சரி. எங்கள்கிட்ட இதுதான் இருந்தபடியாக இதை எடுத்த நாங்கள். நீங்கள் வந்து இப்போ விளிம்புகள் ஒன்றும் இல்லாமல் நல்லா தட்டையான நிறைய எடுத்தாலும் சரி. இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் பூச்சினா எங்களுக்கு வந்து இந்த வெட்டி போட்டு நாங்கள் எடுக்கிறதுக்கு சுகமாக இருக்குது.
ம்.
கொஞ்சமாக எண்ணெய் பூச்சி விட்டால் சரி. இப்போ நாங்கள் குழச்சி வச்சிருக்கிற மாவை வந்து நல்லா மெலிசாக தட்ட போகிறோம். இந்த மாவு வந்து புளிக்கோணும் அப்படின்றெல்லாம் இல்லை, உடனேயே நாங்கள் செய்து கொள்ளலாம்.
இது வந்து அப்போ நான் நினைக்கிறேன் ஒரு 10 நிமிஷத்தில் சுடலாம்ன்றீங்களோ?
ஓ, இந்த இது வந்து நல்ல வேகமாகவே செய்து கொள்ளலாம். நாங்கள்
ஒரு 10-15 நிமிஷத்தில் சுடலாம் என்ன?
செய்து கொள்ளலாமோ. ஆனால் நல்லா மெல்லிசாக தட்டினா தான் எங்களுக்கு நல்லா முறுகி நல்லா பொரிஞ்சு கொண்டு வரும்.
இதுக்கு அந்த மரத்துல ஒன்று வந்திருக்கு பார்த்துறீங்களா, உருளை மாதிரி வச்சு உருட்டுற ஒரு தட்டில், அதண்டா என்ன சுகமாக இருக்குமுண்ணே.
ஓ, சுகமாக இருக்குமோ. அதுக்கேற்ற மாதிரி தட்டுமே இருக்கணும். நல்லா தட்டையான தட்டாக இருக்கணும்.
அதான் அது தட்டையான தட்டம் வரும், ஒரு உலக்க மாதிரி ஒன்று வரும்.
ஆ,
உதை வச்சுட்டு அப்படியே நீங்கள் உருட்டுறது.
அப்படின்னா அதை ஒன்று வாங்க தான் வேணும். என்ன தேவைப்படும் தானே எங்களுக்கு.
ம். ஓ, மற்ற அது மரமும் தானே, அதால்
ஓ, பாவிக்கும். இப்போ நாங்கள் இதை வந்து அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுக்க போகிறோம். இது என்ன டிசைனில் உங்களுக்கு வேணுமோ அந்த டிசைனில் வெட்டி கொள்ளலாம். கூடுதலாக சிப்பியன்னா இந்த டிசைன்லாம் இருக்கிறது என்ன இனிப்பு பலகாரம் கூடுதலாக இப்படித்தான் செய்கிறது.
ஒரு
அதே டிசைனில் நாங்கள் உரைப்பையும் செய்து கொள்வோம்.
ம்
சின்னால் வந்து கதைச்சு கொண்டிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் வெட்டின துண்டுகளை வந்து ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வைப்போம். ஏன்னா எண்ணெய் கொதிச்சிட்டுன்னா எங்களுக்கு வேகமாக போட்டு போட்டு எடுக்கலாம் பொரிகிறதுக்கு. இன்னும் ஒரு ஆளுன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆள் வெட்டி தர ஒரு ஆள் பொரிக்கலாம்.
ம்.
அதனால் இப்போ நான் வந்து கொஞ்சம் வெட்டி எடுக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2 தரம் போடக்கூடிய அளவு தட்டி எடுத்துட்டோமே என்ன, தட்டி வெட்டி எல்லாம் எடுத்துட்டோம்.
ஓ
இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டது நாங்கள் போடுவோம். ஆனால் இதுக்கு வந்து எண்ணெய் கொதிச்சிருக்கோம் ஒன்று நல்லா பாருங்க இப்படி வருது. இப்படியே நாங்கள் எடுத்து எடுத்து போடுவோம். நல்லா பொரியட்டுக்கும் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எப்படி பொரிஞ்சிட்டு வேறு அதை உடஞ்ச எப்படி ஊதி கொண்டு வந்திருக்கேன்.
ஊதி கொண்டு வந்துட்டேண்ணே.
நல்லா சலசலன்னு பொரிய வேணும். இது இல்லாட்டிகளாக வலிச்சு போடும். நல்ல மொறு மொறுப்பாக இருக்க வேணும். எங்களை பொரிஞ்சது காணும். இனி நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
சுட சுட பலகாரம் ரெடி என்ன
இது கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் காணும் எங்களுக்கு இந்த பலகாரம் செய்ய.
செய்கிறதுக்கு என்ன.
ஓ,
மற்றவர் கொஞ்சம் முதல்ல பார்த்தீங்களா, அங்கே அதுக்குள்ளேயும் உருண்டை கிடக்குது, அங்கேயும் வெட்டி வச்சிருக்குது, அதோட இங்கேயும் உராக்கியாச்சு.
இஞ்சாலையும் தட்டி வச்சிருக்கு. ஓ, இப்படியே நாங்கள் எல்லா பலகாரத்தையும் சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் வெட்டு பலகாரம் சுட்டு எடுத்துட்டோமே என்ன, ஃபுல்லாக சுட்டு எடுத்துட்டோம்.
ஓ
பாருங்க எவ்வளோ இருக்குது. ஒன்று ரெண்டு கொட்டி போட்டு வேறு
ம்
எவ்வளோ பலகாரம் வந்திருக்கு.
அதானே.
இப்போ நாங்கள் நல்லா சுட சுட ஒரு பிளேண்டியோட சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ இப்போ வெட்டு பலகாரம் எல்லாம் ரெடி என்ன.
உரைப்பான வெட்டு பலகாரம்
ம் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன கட்டா ரெண்டு சாப்பிட கட்டி வருது.
அப்படி மொறு மொறுப்பாக இருக்கும்.
என்ன இப்போ மழை டைமில் வந்து இதை கட்டாயம் போத்திருக்க போட்டு மூடி வைக்கணும் என்ன.
மூடி வைங்க, நம்ம நடுகளாக வளைச்சு போடும்.
ஆனால் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, கணக்கான உரைப்பாக இருக்குது.
நல்லா உரைப்பு உப்பு எல்லாமே நல்லாவே இருக்கு.
ம்
இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் குடிக்காது, கணக்கு எண்ணெய் தேவையும் இல்லை இதுக்கு.
கோதுமை தானே.
உரைப்பாக செய்தால் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடலாம் என்ன.
ஓ இனிப்பு கணக்கை சாப்பிடலாம். என்ன மழைக்கு வந்து போக விரைக்குள்ளே எடுத்து எடுத்து சாப்பிட்டு கொண்டே தெரியலாம் என்ன. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு பலகாரம். அதை விட ஒரு 10-15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பலகாரம்.
செய்யக்கூடிய பழம்
மழைக்கு நீங்கள் மழைக்கு தான் நல்ல இதமாக இருக்கும்.
இதே மாதிரி இருக்கும். மற்ற நேரமும் சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம் சாப்பிட்டு கொள்ளலாம்.
உண்மையிலுமே சின்னாக்களுக்கெல்லாம் கடையில் நாங்கள் வேறு சிற்றுண்டிகள் எல்லாம் வாங்கி கொடுக்குறதுலும் பார்க்க இப்படி செய்து வச்சு விட்டால் கொஞ்சம் கொடுக்கலாம்.
ம்
அதுக்கு கோதுமை மா ஒன்று தான் பிரச்சனை. என்ன நாங்கள் மா சேர்க்கிறபடியாக நெடுகாலம் இல்லாட்டிக்கும் நாங்கள் ஒரு காசு சுட்டு ஒரு காசு சுட்டு ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம்.
ம்
இடைக்கிடையே எடுத்து கொடுக்கலாம் எங்களுக்கு.
உண்மையிலேயே தான்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த காணொளி வந்து இந்த மழை நேரத்து சிற்றுண்டியோட போச்சு தானே.
கேட்டு. ம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். என்ன நீங்களும் வந்து இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
முடிச்சுக்கொள்வோமோ?
இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி.